Hi, welcome to my channel All Updates For You. First time சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸாமினேஷனுக்கு எக்ஸாம் ஃபீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்ணல. ரீசன் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டரே வந்து கொடுக்கல. ஆறே ஆறு சென்டர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஃபர்தராக அப்டேட் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணுறீங்க. யூனிவர்சிட்டி சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு சென்டருக்கு மேலே வேறு எதுவுமே அப்டேட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆறில் ஏதாச்சும் ஒன்று தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் செமஸ்டரில் ஏதாவது வந்து சென்டர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்களா, லாஸ்ட் டைம் போல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே சென்டர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாலும் அதுக்கு யூனிவர்சிட்டி சைடில் ஆன்சர் இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம் வந்து நாங்கள் எழுத போகிறதில்ல, நெக்ஸ்ட் செமஸ்டர் வந்து சேர்த்து எழுதிக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்க. பட் நெக்ஸ்ட் செமஸ்டருக்குமே நமக்கு சென்டர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்களா என்னங்கிறது நமக்கு ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, கோயம்புத்தூர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு நியர்பையில் எதுவுமே இல்லையே, நாங்கள் எங்கே போய் எழுதுறது அது போல் கேட்டிருந்தீங்க. அதே போல் ஸ்டே பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் அவைலபிளாக இல்லை. நீங்கள் அண்ணாமலை நகரை வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யூனிவர்சிட்டியில் தான் ரெக்வஸ்ட் பண்ணி பார்க்கணும். யூனிவர்சிட்டியில் ஹாஸ்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ப்ரொவிஷன் கொடுத்தா நீங்கள் யூனிவர்சிட்டியில் எக்ஸாம் வந்து எழுதலாம். அண்ணாமலை நகரை சூஸ் பண்ணி. நம்ம டெலிகிராம் குரூப்பில் அட்மின் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர், தருமபுரி, திருவண்ணாமலை, கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களாம் வந்து கள்ளக்குறிச்சியை வந்து செலக்ட் பண்ணலாம். ரொம்ப கிட்டக்கெல்லாம் கிடையாது, இதுவுமே டிஸ்டன்ஸ் தான். பட் கம்பேர் பண்ணும்போது கள்ளக்குறிச்சி உங்களுக்கு கொஞ்சம் கிட்டக்க வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, நாகர்கோவில் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கடலூர், சிதம்பரம் வந்து செலக்ட் பண்ணலாம். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் நீங்கள் திண்டிவனம் வந்து செலக்ட் பண்ணலாம். இது எதுவுமே எனக்கு பக்கத்தில் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் அண்ணாமலை நகரை வந்து சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸ் பே பண்ணால் தான் எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்ண முடியும். ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட். அதை யாராச்சும் பே பண்ணாமல் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வித் ஃபைன் டூ ஹண்ட்ரடோட இமீடியட்டாக வந்து டியூஷன் ஃபீஸை வந்து பே பண்ணுங்கள். அது ரிஃப்ளெக்ட் ஆன அப்புறம் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். இந்த டைம் ஃபைனல் இயர் ஃபைனல் செமஸ்டரில் நிறைய பேர் இருக்கீங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது இந்த அஞ்சு பேப்பரை வந்து எழுதி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் டிகிரியை வந்து வாங்கிட்டு போங்க. ஸோ இந்த ஃபைனல் செமஸ்டர் எக்ஸாம் டிஸ்டன்ஸில் சென்டர் போட்டிருக்காங்க. நீங்கள் மிஸ் பண்ணி நெக்ஸ்ட் செமஸ்டரும் பார்த்தீங்கன்னா சேம் இதே போலே சென்டர் போட்டாங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஒன் இயர் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸை வந்து எடுத்து நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மந்த் எண்டு வரையும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. டைமும் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் எக்ஸ்டென்ஷன் எதுவுமே இருக்காது. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி டைம் டேபிள் போட்டாங்க. மே நைன்டீன்லேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் டைம் டேபிள் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக யூனிவர்சிட்டி சைட்லேருந்து வேறு ஏதாவது அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.